பெரியவர்களே நன்றி, வணக்கம். என்னவென்றால் உங்களை ப சேகர்.
உங்க பேர் சொல்லுங்கண்ணே. சேகர் சொல்லுங்கண்ணே. ம்
பழமை வாய்ந்த இந்த ராமர் கோயிலை எதுக்கு இடிச்சாங்கன்றதுக்கு ஒரு கேள்வி.
ம் கோயிலை ஏன் இடிச்சாங்கன்னு கேக்குறீங்க. சரி, பழமை வாய்ந்த ராமர் கோயிலை ஏன் இடித்தார்கள் என்று ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நான் ஏற்கனவே அது பற்றி ஒரு சின்ன ஒரு அடிப்படையை நான் சொல்லிட்டேன். திருப்பி நான் சொல்ல வரேன், டைமும் குறைவா இருக்கு. நான் ராமர் கோயில் சம்பந்தமாக, பாபர் மசூதி சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொன்னேன் இல்லையா? இது ராமருடைய கேரக்டருக்கே அது இந்த ஒத்து வரல என்பதை இந்த பதிலுக்கு நான் சேர்த்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இந்த ராமர் கோவில் என்று ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? இது ஒரு நிறைய நீண்ட மணி நேரம் எடுத்து விளக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் நேரம் கருதி, சூழல் கருதி நான் சுருக்கி அமைத்துக் கொள்கிறேன். இதனுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, அங்கே ஏற்கனவே ஒரு ராமர் கோவில் இருந்தது. அந்த ராமருடைய கோயிலை இடித்து விட்டு தான் இந்த பள்ளிவாசல் என்பது கட்டப்பட்டது என்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்ல வர்றாங்க. அதாவது நானூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக பாபர் மசூதி இருந்தாலும் கூட அதற்கு முன்பாக ராமர் கோவில் இருந்தது என்பதைத்தான் பலரும் நம்பிக்கையாக சொல்கின்றார்கள். இங்கே நம்ம வரலாற்று ரீதியான விஷயங்களுக்கு போவதற்கு முன்பாக முதலிலே எந்த ஒன்றுமே அனுமானத்தின் அடிப்படையிலே நம்ம முடிவு செய்யக்கூடாது. நம்மளுடைய நம்பிக்கைகள், மக்களுடைய நம்பிக்கைகள் பலவாறு இருக்கலாம். ஒருவர் அங்கு ராமர் கோயில் இருந்ததாக நம்புவார், ஒருவர் அங்கு ராமர் கோயில் இல்லை என்று நம்புவார், இருந்திருக்கலாம் என்று ஒருத்தர் அனுமானமாக சொல்லுவார், இருந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று ஒருத்தர் தீர்மானமாக சொல்லுவார். இதெல்லாம் நம்ம விட்டுருவோம். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம ஒரு நமக்கே ஒரு பிரச்சனை வருது, ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு சொத்து தகராறு, இந்த இடம் யாருக்கு உரியது என்று வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி தீர்ப்பளிக்க வேண்டும்? உணர்வுகளை கொண்டு தீர்ப்பளிக்க முடியுமா? ஆதாரங்களை கொண்டுதான் தீர்ப்பளிக்க வேண்டும். ஆனா இந்த ராமர் கோவில் விஷயத்திலே அது அலகாபாத் கோர்ட்டில இருந்து நீங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அளிக்கப்பட்ட தீர்ப்புகளை எடுத்துக்கொண்டால் அங்கே எதுவுமே ஆதாரபூர்வமாக தீர்ப்பளிக்கப்படவே இல்லை. எல்லாமே இப்படி மக்கள் நம்புகிறார்கள், இங்குதான் ராமர் பிறந்தார் என்று இந்துக்கள் நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கைகளை கொண்டுதான் அது தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒண்ணு அங்கு சொன்னாங்க, ஆதாரமாக காட்டிய விஷயத்திலே அந்த தொல்பொருள் ஆய்வு பண்ணாங்கல்ல பள்ளிவாசலை இடிச்சதுக்கு பிறகு, அங்கு பல விஷயங்களை எல்லாம் தோண்டி எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே அங்கு பல கோயில் இருந்ததற்கான சிற்பங்கள்லாம் எங்களுக்கு கிடைச்சிச்சு, இதுக்கு முன்னாடி இங்கே கோயில்களாக இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னாங்க. இது முதல்ல நம்முடைய நாட்டு சட்டத்தினுடைய அடிப்படைக்கே மாற்றமானது. ஏன் என்று சொன்னால், ஒரு காலத்திலே ஒருத்தர் இருக்கக்கூடிய ஒன்று அது இன்னொரு காலத்திலே மாறுபடலாம். இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய பல கோயில்கள் இருக்கு தெரியுமா? அந்த கோயில்கள் கூட பல புத்த விகாரங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சில கோயில்கள் பேர் சொன்னா நல்லா இருக்காது, இந்த இடத்துல சொல்வது என்பது அது தவறாக பார்க்கப்பட்டுவிடும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய சில கோயில்கள் எல்லாம் ஒரு காலத்திலே புத்த மதத்தினுடைய விகாரங்களாக இருந்தது.
அது இடிக்கப்பட்ட பிறகுதான் அது கோயில் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அப்ப இது ஒருத்தர் வழக்கு போட்டு இந்த கோவில் புத்த விகாரத்தை இடிச்சுதான் கட்டப்பட்டதுன்னு வழக்கு போட்டால் அந்த கோயிலை இடிப்பார்களா? அந்த கோயிலுடைய இடத்தை தோண்டி ஒருவேளை புத்தர் சிலை கண்டெடுக்கப்பட்டால் அந்த இடத்தை புத்தர்கள்ட்ட ஒப்படைப்பார்களா? இதெல்லாம் நியாயமான கேள்விகள். அப்படி ஒப்படைக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீங்க ஏன் சொல்றீங்க? ஒரு காலத்துக்கு என்ன வேணாலும் இருந்திருக்கும்பாங்க. அப்ப அதெல்லாம் நாங்களும் கேட்கிறோம். ஒரு இடத்துல நம்ம தோண்டினோம்னு சொன்னா அது யாருக்குடைய இடம் இடமா வேண்டாலும் இருக்கலாம். இதை தோண்டியா முடிவு செய்வது, அங்க என்ன இருக்குங்கிறத பார்க்கணும். இது ஒரு சட்ட ரீதியாக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விளக்கம். இன்னொன்னு என்னன்னு சொன்னா, இப்ப இந்த பாபர் பள்ளி எப்போது கட்டப்பட்டது அப்படின்னா, முகல்ஸ் என்று சொல்லுவாங்க, முகலாயருடைய ஆட்சி காலத்திலே இது கட்டப்பட்டது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பாபரு இந்த ராமர் கோயிலை இடிச்சிட்டு தான் இந்த கோயிலை கட்டினார் என்று தானே சொல்றாங்க. அப்ப என்ன சொல்ல வர்றாங்க, இந்த முஸ்லீம் மன்னர்கள் என்பவங்க இந்த கோயிலை தான் இலக்காக்கிக்கிட்டு இருந்தாங்க, இவங்களுக்கு இதுதான் வேலை, கோயிலை இடிச்சு விட்டு அங்கே பள்ளிவாச கட்டுறதா எங்களுடைய வழக்கமாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது இதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஆனா இப்படி இருந்திருக்க வாய்ப்பில்லை என்பதற்கு, அதாவது சூழல் ரீதியாகவும் ஆதாரபூர்வமாகவும் பல விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். முதல்ல என்னன்னு சொன்னா, பாபர் ஆட்சி பண்ணாரே, முகலாயர்கள் வந்து பல ஆண்டு காலமாக ஆட்சி பண்ணாங்க. பாபர் இருந்தாரு, அக்பர் இருந்தாரு, ஷெர்ஷா இருந்தாரு, அவுரங்கசீப் இருந்தாரு, ஜஹாங்கீர் இருந்தாரு, அப்படிலாம் நம்ம பார்க்கிறோம். இப்ப என்னன்னு சொன்னா, இந்த முஸ்லீம் மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்கல்ல, இந்த ஆட்சி என்பது ஒரு பரந்த ஆட்சி. ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவங்க ஆட்சி பண்ணல. சற்றேறக்குறைய இந்தியா அளவுக்கு அவங்களுடைய ஆட்சி, ஒரு முக்காவாசி இந்தியாவை அவங்க ஆட்சி பண்ணாங்க. இந்த ஆட்சியிலே மெஜாரிட்டியாக வாழ்ந்த மக்கள் யாரு? இந்து மக்கள் தான். அதாவது இன்னைக்கு எப்படி இந்து மக்கள் இருக்கிறாங்களோ இதே மாதிரியான மக்கள் தான் அன்றைக்கும் வாழ்ந்தார்கள். ஒரு வாதத்துக்கு நம்ம சொல்வதாக இருந்தால், மெஜாரிட்டி மக்களை வைத்து, மக்கள் மெஜாரிட்டியா வேற சமுதாயமா இருக்கிறாங்க, ஆனா ஆட்சியில் இருக்கக்கூடிய மன்னர் யாருன்னு சொன்னா அவர் வந்து மைனாரிட்டி சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கிறார். ஒரு முஸ்லீம் மன்னராக இருக்கிறார், வாழக்கூடிய மக்கள் இந்துவாக இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு கோயிலை தொட முடியுமா? லாஜிக்கா நான் கேட்கிறேன். மெஜாரிட்டியாக மக்கள் வாழக்கூடிய ஒரு சமுதாயத்துல போய் ஒரு கோயிலை இடிக்க, இப்ப இன்னைக்கு இடிக்க முடியுமா? இன்னைக்கு ஒரு கார்பரேஷனே நினைச்சாலும், தமிழக அரசாங்கமே நினைச்சாலும், ஒரு உயர்நீதிமன்றமே நினைச்சாலும் ஒரு கோயிலை போயாச்சுன்னா இடிச்சு போகணும்னு மக்கள் விட்டுருவாங்களா? எங்களுடைய வழிபாடு தலத்தை எப்படி இடிப்போன்னு ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்களா? இது ஒரு விஷயம். என்ன ஒன்று, இந்த பாபர் என்ற மன்னர் எப்படிப்பட்ட மன்னர் என்பதற்கு வரலாறுகளிலே ஆதாரம் கிடைக்கிறது. இந்த பாபர் தன்னுடைய மகளுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இதற்கு பாபர் நாமா என்று பெயர். அது இன்றும் நம்முடைய அரசாங்கத்தில பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆவணம். இதிலே அவர் எழுதுகிறார், நீ அதிகமான இந்த இந்து சமுதாய மக்களுக்கு மன்னனாக இருக்க போகிறாய், ஏன்னா எனக்கு பிறகு இந்த ஆட்சி பொறுப்பு உனக்கு தான் வரும். அப்படி வாழக்கூடிய நேரத்திலே நீ அந்த மக்கள் புண்படும்படியாக நீ நடந்து கொள்ளக்கூடாது. அதில் அவர் நிறைய விஷயத்தை சொல்றார். அதில் அவர் குறிப்பிடுகிறார், இந்து மக்கள் பசுவை தெய்வமாக வணங்குகிறார்கள். மாட்டுக்கறி சாப்பிடுறது எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது, நீங்க கடவுளாக நினைக்கலாம். இஸ்லாமிய மதத்தினுடைய நம்பிக்கைப்படி மாட்டுக்கறி சாப்பிடுறது எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனா இந்த பாபர் தன்னுடைய மகனுக்கு எழுதும் போது, நீ இந்த பசுவை அறுத்து சாப்பிடாத, ஏன் என்று சொன்னால் நீ உனக்கு அது அனுமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் அவங்க அதை தெய்வமாக நினைக்கும் போது அதை நீங்க அறுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு மனசு புண்படும் என்று அவர் குறிப்பிடுகிறார். இது ஒரு முக்கியமான ஆதாரம். இப்படி ஒரு பசுவை அறுத்தால் அந்த மக்கள் புண்படுவார்கள் என்று சொன்ன பாபர் கோயிலை இடித்தால் அதை விடங்கு லட்சம் மடங்கு அந்த மக்கள் புண்படுவார்கள், அதை செய்திருப்பாரா? இது ஆவணத்திலிருந்து நான் கேட்கிறேன். இது ஒன்று. இன்னும் ஒன்று, பாபருடைய ஆட்சி காலத்திலே பல இந்து மக்கள் கோயில் கட்டுவதற்காக அந்த மக்களுக்காக அரசாங்கத்துடைய இடத்தை அவர் பட்டயம் போட்டு கொடுத்திருக்கிறார். அந்த செப்பு பட்டயங்கள்லாம் இன்னைக்கும் பாதுகாப்பா இருக்குது. இந்த கோவிலுக்கான இந்த நிலம் மன்னர் பாபரால் இந்த கோவில் கட்டுவதற்காக அரசாங்கத்துடைய நிலத்தில இருந்து இது வழங்கப்பட்டிருக்கிறது என்று கோவிலுக்கு அவர் கொடுக்கப்பட்ட நிறைய இடங்கள் அங்கே வரலாறுகள்ல இருக்கிறது. அதுக்கான ஆவணங்கள்லாம் நான் சும்மா வந்து உட்டடிச்சுட்டு போகல, இதுக்கெல்லாம் ஆவணங்களோடு தான் நம்ம பேசுகிறோம். அந்த அடிப்படையிலே இதையெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் இது வாய்ப்பு இல்லைங்கிறது புரியுது. சரிங்களா? இப்ப அடுத்து என்னன்னு சொன்னா, ஒரே ஒரு கருத்து அங்கே வருகிறது. என்ன வருகிறது தெரியுமா? அங்கு கோவில் இருந்ததாக சில செய்திகள் வருகிறது. அந்த செய்திகள் எப்படி வருகிறது அப்படின்னு சொன்னா, அது பழைய குறிப்பிடுறது நான் சொல்ல நான் சொல்றது இன்னைக்கு உள்ள கட்டுக்கதைகளை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. நான் எல்லாமே வரலாறு பூர்வமாக சான்று பூர்வமாகத்தான் பேசுகிறேன். அந்த கருத்து எப்படி வருதுன்னு சொன்னா, அங்கு ஒரு கோவில் இருந்தது. பரவலா பார்க்கும்போது கோவில் இல்லைங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆனா கோவில் இருந்ததாக ஒரு செய்தி வருது. அதுவும் எப்படி இருக்குன்னு சொல்ல வர்றேன். அங்கே ஒரு கோவில் இருந்தது. கோவிலுக்குள்ளே கருவறை என்று ஒன்று உண்டு. எல்லா கோயிலும் நீங்க பார்க்கலாம். கோவில் என்ன செய்வாங்க, அந்த கருவறைன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த கருவறைக்குள்ள மத்தவங்க எல்லாம் போக முடியாது, பூசாரி மட்டும் தான் போவாரு. அந்த கோவிலுடைய கருவறைக்குள்ளே அங்கு இருந்த ஒரு பூசாரி ஒரு பெண்ணோடு ஒரு தவறு செய்து விட்டார். எனவே அந்த கோவிலுடைய புனிதம் என்பது பால்படுத்தப்பட்டு விட்டது. எனவே இந்த கோவிலை நீங்கள் இடித்து விடுங்கள் என்று மன்னர் பாபருக்கு கோரிக்கையை வைக்கிறாங்க அந்த மக்கள். எப்படி கோரிக்கை வைக்கிறாங்க? ஏங்க, இந்த மாதிரி ஒரு கோயில் இருந்துச்சு, அவர் புனிதமான ஒரு இடமாக நாங்கள் வணங்கி வந்தோம். இங்க உள்ள ஒரு பூசாரி வந்து இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை பண்ணிட்டான், அந்த கோயிலுடைய புனிதமே போய்விட்டது. எனவே இந்த கோயிலை நீங்க இடிச்சிருங்க என்று மக்கள் கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுதான் அந்த கோவில் இடிக்கப்பட்டதாக ஒரு செய்தி இருக்கு. இது ரொம்ப கம்மியான செய்தி. இது நடந்திருப்பதற்கான வாய்ப்புகளும் குறைவாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அப்படியே நடந்திருந்தாலும் கூட அந்த கோயிலை இடிக்க சொல்லி கோரிக்கை வச்ச மக்கள் இந்து மக்களாக இருக்கிறாங்க. இது ஒரு கருத்தாக இருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையிலே வைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த கோவில் இருந்ததாகவோ அந்த கோவில் இடிக்கப்பட்டு விட்டு, அதாவது ஒரு மத துவேஷத்திலே இந்துக்களை விடக்கூடாது, இந்து கோயிலை எப்படி விடுறது என்று அதை இடித்து விட்டு அங்கே வந்து ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டதற்கான எந்த சான்றுகளும் இல்லை. இது ஒரு விதமான விளக்கங்கள்.
இன்னொரு விதமான விளக்கங்களை நம்ம வச்சு பார்க்கக்கூடிய நேரத்திலே அயோத்தி என்பது எது? ராமர் பிறந்தார் என்று ஒன்று சொல்லப்படுது. அவர் அயோத்தி இந்த இடம் இடம் சொல்றாங்கல்ல, அந்த லொகேஷன் எது என்பதிலே ஏராளமான கருத்து வேறுபாடுகள் மக்கள் மத்தியிலே இருக்கிறது, இந்துக்கள்கிட்ட இருக்கிறது. இந்து சமுதாய மக்களிலேயே இப்ப இவங்க சொன்னாங்கல்ல, அந்த அக்கா அவங்க கேட்டாங்கல்ல, எப்படி முஸ்லீம்கள் நீங்க பல குரூப்பா இருக்கிறீங்கன்னு கேட்கறாங்கல்ல, அந்த மாதிரி ராமரை நம்பக்கூடிய மக்களே பல குரூப் இருக்கிறாங்க. அதுல ஒரு குரூப் சொல்லக்கூடிய கருத்து என்ன தெரியுமா? அதாவது ராமர் இங்குதான் பிறந்த, இப்போ உள்ள ராமர் கோயில் இருக்குதே, இங்குதான் ராமர் பிறந்தார் என்று சொல்வது தவறு. ராமர் அங்கு பிறக்கவே இல்லை. ராமர் பிறந்த இடம் என்பது அது வேற இடத்துல, அவங்க வேற லொகேஷன் சொல்றாங்க. அப்ப அது என்ன ஒரு சர்ச்சைக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படி ஆதாரபூர்வமாகவும் அங்கு கோயில் இருந்து இடிக்கப்பட்டதுக்கு ஆதாரம் இல்லை. அதாவது ஆன்மீக அடிப்படையிலும் ராமாயணத்தினுடைய அடிப்படையிலும் கூட அதற்கான ஆதாரங்கள் கிடையாது. இன்னொன்னு முக்கியமாக சொல்கிறேன், இந்த ராமர் பிறந்த இடத்தை பற்றி ராமாயணத்திலே சொல்லப்படும் போது அவர் பிறந்த அந்த இடம் என்பது சரயு நதிக்கு அருகிலே உள்ள இடம். சரயு என்பது அந்த வரலாறு சொல்லப்படுது. அந்த ராமர் பிறந்த இடம் நல்லா டீட்டெயிலா படிச்சுதான் உங்களுக்கு சொல்றேன், குட்டடிச்சுட்டு போகல. சரயுன்னு ஒரு நதி இருக்கிறது. அந்த நதி இந்த திசையில இருந்து இந்த திசையை நோக்கி பாயுது. அது ஞாபகத்துல இல்லை எனக்கு, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கியோ அல்லது அது மேற்கிலிருந்து கிழக்காங்கன்னு சரியா ஞாபகத்துல இல்லை. ஆனா அப்படி இந்த டைரக்ஷன்ல பாயுது என்பதும் சொல்லப்படுது, வர்ணிக்கிறாங்க. அதாவது ராமர் பிறந்த இடத்தை வர்ணிக்கும் போது இந்த சரயு என்கின்ற நதி இப்படி பாய்கிறது அப்படின்னு சொல்றாங்களா? இது ஒரு முக்கியமான நான் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் இன்றைக்கு ஒரு ராமர் கோயில் கட்டி இருக்கிறாங்களே, அதுக்கு பக்கத்திலே ஒரு நதி இருக்கிறது. அந்த நதிக்கு பேரு சரயு கிடையாது. இன்னும் ஒன்று, அந்த நதி போகக்கூடிய அந்த நீரோட்டம் என்பது ராமாயணத்திலே சொல்லப்பட்ட நீரோட்டத்திற்கு நேர் எதிர் ஆப்போசிட்டா இருக்குது. எங்குமே ஒரு நதி தனது பாதையை உல்டாவா மாத்தாது. இப்படி போற நதி இப்படி திரும்பலாம். ஒரு நதி இப்படி போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், காலப்போக்கில் என்ன அப்படி லேசா ரைட்ல திருப்பலாம், லேசா லெப்ட்ல திருப்பலாமே தவிர எப்ப எப்பவுமே என்ன ஆகாது, இப்படி போற நதி இப்படி ரிவர்ஸ்ல போகுமா? இப்ப நம்முடைய தாத்தா வாழக்கூடிய நேரத்துல காவிரி நதி இப்படி போச்சு. இப்போ காவிரி நதி எங்க உற்பத்தி ஆகுது? தலைக்காவிரி குடகுமலை கர்நாடகால உற்பத்தி ஆகுது. அது எங்க போய் கலக்குது? பூம்புகார்ல போய் கடல்ல கலக்குது. இது எப்ப இருந்து இப்படி இருக்குது? பல ஆயிரம் ஆண்டுகளாக இப்படித்தான் இருக்குது. திடீர்னு இப்ப என்ன, காவிரி நதியினுடைய டைரக்ஷன் மாறி பூம்புகாரிலிருந்து கிளம்பி போய் திருப்பி கர்நாடகாவுக்கு போகுமா? போகாது. ஒரு நதி என்பது தனது வழித்தடத்தை மாற்றாத, இது இயற்கை சொல்லக்கூடிய உண்மை. அப்ப அந்த அடிப்படையிலே வச்சு பார்த்தாலும் இதிலே ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் ராமர் கோவிலை இந்து மக்கள் பெரிசாக நினைக்கக்கூடிய அந்த ராமர் கோயிலை இடித்துவிட்டு பள்ளிவாசல் கட்டினாங்க என்று சொல்லக்கூடிய கருத்து அது ஏற்புடைய கருத்து அல்ல என்பதுதான் எங்களுடைய தெளிவான விளக்கமாக இருக்கிறது.
الله أكبر الله أكبر.